இலங்கையின் முன்னாள் மெய்வல்லுநர் ஜாம்பவான் நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் தனது எண்பத்தி ஒன்பதாவது வயதில் அமெரிக்காவில் காலமானார். உயரம் பாய்தல் வீரரான நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகளில் நடைபெற்ற ஒலிம்பிக் விழாக்களில் இலங்கை சார்பாக பங்கேற்ற பெருமையை பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு ஜப்பானில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டு விழாவில் உயரம் பாய்தலில் ஒன்று தசம் ஒன்பது ஐந்து மீட்டர் உயரத்துக்கு ஆற்றலை வெளிப்படுத்திய அவர் புதிய சாதனையுடன் தங்கப்பதக்கம் வென்றார். இதன் மூலம் சர்வதேச மெய்வல்லுநர் அரங்கில் இலங்கைக்கு தங்கப்பதக்கம் ஈட்டிக் கொடுத்த முதல் வீரர் என்ற வரலாற்று சிறப்பையும் நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் பெற்றுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு ஜகார்த்தாவில் நடைபெற்ற ஆசிய விளையாட்டு விழாவில் உயரம் பாய்தலில் வெள்ளிப்பதக்கம் வென்றுள்ளார். யாழ்ப்பாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் திகதி பிறந்த நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் யாழ் மத்திய கல்லூரியின் பழைய மாணவராவார். பாடசாலை பருவத்திலேயே உயரம் பாய்தல் விளையாட்டில் அகில இலங்கை சாதனையை முறியடித்த பெருமையும் அவருக்கு உள்ளது. Ilangai, Sierra Leone, Papua New Guinea, Nigeria ஆகிய நாடுகளில் பல்கலைக்கழக விரிவுரையாளராக பணியாற்றியுள்ள நாகலிங்கம் எதிர்வீரசிங்கம் யுனெஸ்கோவிலும் ஐந்து ஆண்டுகள் கடமையாற்றியுள்ளார். அன்னாரின் இறுதிக்கிரியைகளுக்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவரது புதல்வர் அர்ஜுன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு உறுதிப்படுத்தினார்.